இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் முன்னால் வச்சு இந்த மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தர சங்கரபாண்டியன் அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பற்றி தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி மிரட்டல் விடுத்துள்ளார். மாநில கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவரை வந்து எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பிரச்சார கூட்டத்தில் வந்து குறைவாக பேசிவிட்டார் என்று இவர் குறை சொல்கிறார். பல கட்சிகளுக்கு போயிட்டு வந்தவர், ஏழு எட்டு கட்சிக்கு போயிட்டு வந்தவர், திமுகவுக்கு துணை போறாரு, அவருடைய அடிமையா இருக்காரு, திமுக குறைகளை சுட்டி காட்டுவதில்லை, அவங்களுக்கு இவங்க கையாளா இருக்காங்கன்னு சொல்லி சொன்னார். அரசியல் கட்சியில் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் செய்த குற்றங்களை எடுத்துச் சொல்வது என்பது மரபு. இதில் என்ன தவறு இருக்கிறது என்று தெரியவில்லை. அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை விடுத்து நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்தால் நாங்கள் அப்படி செய்து விடுவோம், இப்படி செய்து விடுவோம் நான் அப்படின்னு சொல்லி அவருடைய படத்தை வந்து தயாரித்து வந்த படத்தை வந்து காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் முன்னால் வச்சு அசிங்கமான முறையில் அவங்க அவ- அவமானப்படுத்தியிருக்காங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தவர் தமிழகத்திற்கு, அரசியலில் வந்து தவறுகளை சுட்டி காட்டுவது வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஆ, ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரோ அல்லது திமுக தலைவரோ திமுகவினுடைய மற்ற கட்சிகள் தலைவருடைய குறைகளை சுட்டி காட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியல. அநாகரிகமான முறையில் தனக்குத்தானே விளம்பரம் தேட வேண்டும் என்ற எண்ணத்துல வந்து இவங்க வந்து விளம்பரம் தேடுவதற்காக இப்படி தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க.